Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோட நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்பவர் அரசியல் விமர்சகர் நடிகர் திரு ரவி அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
சார், இப்போ பாத்தீங்கன்னா திரு மோடி அவர்களுக்கு வந்து திமுக மேல ஏன் இவ்வளவு வன்மம் அப்படின்னா, நான் தான் வந்து ஒருங்கிணைப்பாளராக இருந்து இந்தியால இருக்கக்கூடிய மோடிக்கு எதிரான நபர்களை எல்லாம் ஒன்று திரட்டி இந்தி கூட்டணின்றதை ஒன்று ஒன்று ஒருங்கிணைத்தேன் அப்படின்னு வந்துட்டு ஸ்டால் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பல பிரச்சாரங்களை சொல்லிட்டு இருக்காரு. இதனாலதான் மோடிக்கு வந்து திமுக மேல அவ்வளவு ஒரு வன்மம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிகப்பெரிய காமெடினா இதாம்மா, மிகப்பெரிய காமெடி. மாதிரி ஏற்கனவே பிரசாந்த் கிஷோர் தேர்தல் வகுப்பாளர் இருக்கார்ல, அவர் பேர் என்ன, strategist, election strategist Prashant Kishor எதிர்கட்சிகள்லாம் மோடிக்கு எதிராக ஒருங்கிணைக்கணும்னு சில முயற்சிகள் பண்ணார், தோல்வியில் முடிஞ்சிருச்சு. அடுத்து மம்தா பானர்ஜி அதே முயற்சியை பண்ணாங்க. அவங்கள வந்து முன்னிலைப்படுத்தி ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணணும்னு நினச்சாங்க, ஃபெமிலியர் ஆகி ஃபெயிலியர் ஆகி போயிடுச்சு. அடுத்து தெலுங்கானா முதலமைச்சர் சந்திரசேகர் ராவ் அப்படி ஒரு பெருமுயற்சி எடுத்து தோல்வியை கண்டு இன்னைக்கு துவண்டு போய் உட்காந்துருக்காரு. அவர் பொண்ணு ஜெயிலுக்கே போயிடுச்சு. அடுத்து சந்திரபாபு நாயுடு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே இப்படி ஒரு முயற்சி எடுத்து பிஜேபி கூட்டணி வெளியே போய் எதேதோ முயற்சி எடுத்து கடைசியில் ஃபெயிலியர் ஆகி போய் ஆந்திராவின் தன் செல்வாக்கை இழந்து கடைசியில் மோடியின் தலைமையை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு என்டிஏக்குள்ளேயே வந்துட்டார். என்டிஏ கூட்டணியில் இருந்து முதலமைச்சராக இருந்த பீகாரின் முதலமைச்சராக இருந்த நிதிஷ்குமார் அவர்கள் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறி லாலு பிரசாத் யாதவோட கூட்டணி அமைச்சு அதன் மூலம் திரும்ப முதலமைச்சராகி அவர் எடுத்த பெருமுயற்சி தான் இந்த புள்ளி வச்ச இந்தி கூட்டணி. இதே போல் அவர் வந்து இந்தியா முழுசும் உள்ள மம்தா பானர்ஜி, அகிலேஷ் யாதவ், சிபுசேரன், சிபுசேரன் மகன் மு க ஸ்டாலின், அரவிந்த் கெஜ்ரிவால், நவீன் பட்நாயக், சந்திரசேகர் ராவ், ஜெகன்மோகன் ரெட்டி, பாம்பேக்கு போய் சரத்பவார் எல்லாரையும் போய் நேரடியாக சந்திச்சாரு. அது நியூஸாகவும் ஆச்சு. இதே போன்று திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எந்தெந்த தலைவர்களை இந்தியா முழுவதும் போய் சந்திச்சு நம்மெல்லாம் மோடிக்கு எகென்ஸ்டா நம்ம வந்து ஒரு அணியில உருவாகணும்னு என்னைக்காச்சும் பேசுனதா ஒரு நியூஸ் கடந்த ஒரு வருஷத்துல நீங்க பார்த்துருக்கலாமா? ஒரே ஒரு நியூஸ் பார்த்ததா உங்களுக்கு நினைவில் இருக்கா? இல்லை. நான் தான் ஒருங்கிணைச்சேன்னு இன்னைக்கு அதாவது மத்திய அரசு கொடுக்கக்கூடிய திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி நான் பார்த்துருக்குறோம். அவங்க எந்த திட்டம் அறிவிச்சாலும் கலைஞர் திட்டம்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிப்பாங்க, கலைஞர் வீடு கட்டு திட்டம்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிப்பாங்க, கலைஞருக்கு வந்து குடிநீர் வழங்கு திட்டம்னு ஜன்தன் இது குடிநீர் வழங்கு திட்டத்துக்கு ஸ்டிக்கர் ஒட்டிப்பாங்க. நம்ம தான் ரேஷன் பொருட்களை இப்போ ரெண்டு வருஷமாக இலவசமாக மத்திய அரசாங்கம் தான் கொடுத்துட்ருக்கு, அதில் கலைஞர் போட்டோவை போட்டு மஞ்சள் பை போட்டு கொடுப்பாங்க. இப்படி மத்திய அரசின் திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டிருந்த திரு ஸ்டாலின் அவர்கள் இன்று அவங்க கட்சி கூட்டணியை உருவாக்குனதுக்கும் தன பேர்ல ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறார். இது கேவலமா இல்லையா தமிழக முதலமைச்சர் அவர்களே? நான் ஒரு ஒரு கேள்வி கேட்கிறேன் உங்கள்கிட்ட. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஒரு கேள்வி. நீங்க தானே இந்த கூட்டணியை உருவாக்குனீங்க, நீங்க தானே இந்த கூட்டணி கட்சி தலைவர்களை உரு ஒருங்கிணைச்சேன்னு சொல்றீங்க. அப்படி நீங்கள் ஒருங்கிணைத்திருந்தால் முதல் கூட்டத்தை பீகாரில் நடத்தினார்கள் நிதிஷ்குமார். அதே போல ஒரு இந்தி கூட்டணியில் உள்ள கட்சி தலைவரை வைத்து சென்னையில ஒரே ஒரு கூட்டம் கூட நீங்க நடத்தலையே, ஏன்? அதுக்கு உங்கள்ட்ட ஏதாச்சும் பதில் இருக்கா? சரி, அதையும் விடுங்க. மத்திய பிரதேச தேர்தல் சமயத்துல ஹிந்தி சட்டசபை தேர்தல் சமயத்துல ஹிந்தி கூட்டணி தலைவர்கள்லாம் சேர்ந்து மாபெரும் பொதுக்கூட்டம் நடத்தப்படும் மிகப்பெரிய அறிவிப்பு வெளியிட்டார்களா இல்லையா? அந்த அறிவிப்பை வந்து தேசிய வெளிமாநிலத்தை சரத்பாபு இல்லை நிதிஷ்குமாரோ அறிவிச்சாங்க, அப்படி ஒரு கூட்டம் நடக்கும் மத்திய பிரதேசத்தில் நடக்கும்னு சொன்னாங்க. ஆனா நீங்க உங்க புள்ள சனாதனத்தை பத்தி பேசி அது வட இந்தியா முழுவதும் பரவி திமுக வேண வட இந்தியர்கள் மிகப்பெரிய கோபத்திலிருந்து அந்த கோபம் இந்தி கூட்டணி பக்கம் திரும்பி அந்த கோபம் திரும்ப காங்கிரஸ் பக்கம் திரும்பினதுனால கமல்நாத் தன்னிச்சையாக கூட்டம் நடக்காதுன்னு அறிவிச்சார். நீங்க தான் ஒருங்கிணைச்சிங்கன்னா, நீங்க தான் ஒருங்கிணைத்து எல்லா வேலையும் செஞ்சீங்கன்னா அந்த கூட்டத்தை நீங்க நடத்தியிருக்க வேண்டியதானே? நடத்திருக்கலாம்ல. நீங்க தானே ஒருங்கிணைச்சிங்க, நீங்க தானே எல்லா கட்சி தலைவர்களையும் பார்த்துங்க. நான் அப்படி ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறீங்களே, நீங்க ஸ்டிக்கர் ஒட்டுறது உண்மையா இருந்திருந்தா நீங்க அந்த விஷயத்தை செஞ்சிருக்கணுமா செய்யலாமா? செஞ்சாராமா? செய்யல. அதை விடுங்க. இவர் தான் அந்த கூட்டணி கட்சிகளை உதிரிய உதிரியா இருந்தவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சார். டெல்லிக்கு போனார் இண்டி கூட்டணிக்கு கூட்டம் நடக்கிறப்ப திருநெல்வேலியில் மழை வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டு சொல்லாலான துயரத்தை அனுபவித்துக் கொண்டு ஆடு மாடுகளை பறிகொடுத்து விளைச்சல் நிலங்களில் விளைந்த பயிர்களை நாசம் கொடுத்து விட்டு வீடுகளை இழந்து நாசமாக போய் நின்னாங்க. அதற்கெல்லாம் போய் பார்க்க துப்புல்லாத இந்த மு க ஸ்டாலின் முதலமைச்சர் இந்தி கூட்டணி கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டார். அப்ப நிதிஷ்குமார் அவர்கள் ஹிந்தி கத்துக்கிட்டு வாடான்னு புரளியில் அடிச்சு உங்களையும் டிஆர் பாலையும் அடிச்சு விரட்டினாரு. நீங்க தான் இந்த கூட்டணியை உருவாக்குனீங்க, நீங்க தான் இந்த கூட்டணியை ஒருங்கிணைச்சீங்கன்னா உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு அவமானம் அங்கே நடந்திருக்குமா? அப்படி உங்களுக்கு அவமானம் நடந்திருந்தாலும் மற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் அதற்கு உங்களுக்காக ஆதரவாக நின்றார்களா? நீங்க தான் ஒருங்கிணைச்சிருந்தீங்கன்னா அப்படி உங்களுக்கு ஒரு ஆதரவு கரத்தை மற்ற கூட்டணி கட்சிகள் கொடுத்துருக்கணுமே. ஏன் எல்லாரும் அமைதியா இருந்துட்டாங்க? இதை ஒருங்கிணைச்சது நிதிஷ்குமார். இப்படி ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணது நிதிஷ்குமார். அவரே இன்னைக்கு மோடியே சரணம்னு வந்து எங்கள்கிட்ட சேர்ந்துட்டார். ஏன் இப்படி ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு, ஏன் இப்படி அநியாயமா தமிழக மக்களை ஏமாத்திக்கிட்டு, எதுக்கு இப்படி அல்லல் படுறீங்க? ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க மு க ஸ்டாலின், இங்க மிகப்பெரிய அரசியல் மாற்றம் நிகழப்போகிறது. அந்த அரசியல் மாற்றத்திற்கு பயந்து நீங்கள் உளறி கொண்டிருக்கிறீர்கள். உங்களிடம் பிஜேபி எதிர்ப்பதற்கான எந்த கொள்கை செயல் திட்டங்களும் உங்கள் கூட்டணி கட்சிக்கு இல்லை. இந்தியா கூட்டணி நாரி நரகொழிஞ்சு போயிடுச்சு. இந்தியா கூட்டணியை உருவாக்கணும் ஒருங்கிணைப்பாளர் யார்? நிதிஷ்குமார். இன்னைக்கு அவர் எங்க இருக்காரு? என்டிஏ கூட்டணியில் இருக்காரு. இந்த இந்தி கூட்டணின்னு பேர் வச்சது யாரு? மம்தா பானர்ஜி.
காங்கிரஸுக்கு சீட்டு தர முடியாது, கம்யூனிஸ்டுக்கு சீட்டு தர முடியாதுன்னு ரெண்டு பேரையும் புரட்டியில் அடித்து வெளியே அனுப்பிட்டாங்க. இந்த கூட்டணிக்கு வந்து நான் வந்து உங்களை காங்கிரஸ் கட்சி தலைவரை பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கணும்னு சொன்னது யாரு? அரவிந்த் கெஜ்ரிவால். ஜெயிலில் களி தின்னுக்கிட்டு இருக்காரு. நான் டெல்லியில மட்டும்தான் கூட்டணி, பஞ்சாப்ல கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு. இதே கம்யூனிஸ்ட் கட்சி சத்தீஸ்கர்லயோ எங்கேயோ இது வலது இது வலது கம்யூனிஸ்ட் வந்து நான் இந்தி கூட்டணியில் இல்லை, நான் இங்கே தனியாக போட்டி போடணும்னு தனியாக போட்டி போட்டுட்டு இருக்காங்க. கேரளாவில் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் எய்த்தாவில் எய்த்தால போட்டி போட்டுட்டு இருக்குது. எனக்கு எதிரி காங்கிரஸுங்கிறது கம்யூனிஸ்ட், கம்யூனிஸ்ட் தான் எனக்கு எதிரின்னு காங்கிரஸும் தேர்தல் களத்தில் கேரளாவில் நிற்கிறாங்க. இதுக்கு பேர் ஒரு கூட்டணி ஐயா. இந்த கூட்டணி நீ உருவாக்கின, அதுக்கு நீ பெருமைப்படுவ, அதை நினச்சி தமிழக மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடணும். தூ வெக்கமா இல்லை? இது ஒரு கூட்டணி, இதை நீ உருவாக்கணும்னு சொல்றதுக்கு நீங்கள் வெக்கப்படணும். கேரளாவில் கம்யூனிஸ்டுகளையும் காங்கிரஸையும் ஒருங்கிணைக்க துப்புள்ள உங்களுக்கு மத் மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி கிட்ட பேசி காங்கிரஸுக்கு ஒரு ரெண்டு சீட்டு கம்யூனிஸ்டுக்கு ரெண்டு சீட்டு வாங்கி கொடுக்க துப்புள்ள உங்களுக்கு நீங்க ஒருங்கிணைச்சிங்களா கூட்டணியை? அந்த கூட்டணியே இல்லாத கூட்டணி அது. அங்க ஒரு பிம்பம், அது மண் குதிரை. புள்ளி வச்ச இந்தியா கூட்டணி, இந்தி கூட்டணி என்பது ஒரு மண் குதிரை. அந்த மண் குதிரையை நம்பி நீங்க ஆத்துல இறங்குறீங்க. ஆத்துல இறங்க இறங்க மண்ணெல்லாம் கரைஞ்சி ஆத்தோட போயிடும். அந்த ஆத்துல நீங்களும் சேர்ந்து அடித்து செல்லப்படுவீர்கள். திமுக இங்கு துடைத்தெறியப்படும். அதுதான் இங்க நடக்க போகுது. அந்த பயத்துல தான் நீங்க உளறிட்டு இருக்கீங்க. எவனோ எழுதி கொடுக்குறான், எழுதி கொடுக்கறத நீங்க பேசணும், அது தப்பும் தவறுமா பேசணும். ஏதாச்சும் உங்களுக்கு மண்டையில இருந்தா நீங்க இப்படிலாம் பேச மாட்டீங்க. அதனால மோடி அவர்களுக்கு தூக்கம் போயிடுச்சா? இது இது நியாயமா இருக்காமா? மா நானூறு பிளஸ்ன்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்தி கூட்டணியை இந்தி கூட்டணியை ஒருங்கிணைத்த, இந்து கூட்டணியை கட்டமைத்த நிதிஷ்குமாரை தூக்கி திரும்பவும் என்டிஏக்குள்ள வைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல விகல்பத்தில் வெளியே போன சந்திரபாபு நாயுட திரும்ப என்டிஏக்குள்ள கொண்டு வர்றாங்க. திரு சரண் சிங் அவர்களின் மகன் தனியாக உத்தரப்பிரதேசத்தில் ஒரு கட்சி நடத்தி கொண்டிருந்தார். ஜாட்டின மக்களுடைய மிகப்பெரிய தலைவர். அவர் புள்ளி வச்ச கூட்டணியில இருந்தார். அவரை கொண்டு வந்து அண்டிய கூட்டணிகளை சேர்த்துட்டாங்க. இன்னைக்கு அங்க எண்பதுக்கு எண்பது பிஜேபி கூட்டணி தான் ஜெயிக்கணுங்கிற நிலை அங்க உருவாயிடுச்சு. இந்தி கூட்டணி எங்க இருக்கு? மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் கோட்டர் தேசியவாத காங்கிரஸ் இந்தி கூட்டணியில் இருக்கு. கோட்டருக்கும் கீழே உள்ள சிவசேனா இந்தி கூட்டணியில் இருக்கு. முக்காவாசி இந்த தேசியவாத காங்கிரஸ் காங்கிரஸ் பிஜேபியோட இருக்குது. முக்கால்வாசிக்கு மேல எண்பது பர்சன்ட் சிவசேனா பிஜேபி கூட்டணியோட இருக்குது. இதுல என்ன புள்ளி வச்ச கூட்டணி நீ உருவாக்கி நீ மூட்டை கட்டி நீ பொழந்து கட்டிவிட்ட மிஸ்டர் ஸ்டாலின்.
என்ன பேச்சு பேசுறீங்க? உங்களுக்கு அரசியல் செய்ய இடமில்லாமல் அந்த அரசியலில் குற்றம் சாட்டுவதற்கான வாய்ப்பை கொடுக்காமல் மோடி தலைமையிலான அரசு பத்தாண்டுகளாக மிக சிறப்பான ஆட்சியை இங்கே கொடுத்துருக்கு. இந்த துறையில் ஊழல், இந்த துறையில் அநியாயம் பண்ணியிருக்காங்க, இந்த துறையில் தப்பு பண்ணியிருக்காங்கன்னு உங்களால் விரல் நீட்டி குற்றம் சாட்ட முடியவில்லை. அதற்காக வேண்டியே நீங்கள் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி ஒரு பொய்யான பிரச்சாரத்தை கட்டமைக்க முயற்சி செய்கிறீர்கள். ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தேழு பைசா தான் தராங்க, நம்மள்ட்ட ஆறு லட்சம் கோடி வாங்கிட்டு ஒன்றரை லட்சம் கோடி தான் தந்திருக்காங்கன்னு பொய்யா போய் மக்கள்கிட்ட பொய்யான கருத்துக்களை சேர்க்க முயற்சி செய்கிறீங்க. எய்ம்ஸ் கட்டிக்கிட்டு இருக்காங்க, கட்டலைன்னு சொல்லி செங்கலை காட்டுறீங்க. செங்கல் திருடனான உங்கள் மகன் அந்த செங்கலை தூக்கிட்டு சுத்துறாரு. ஆனால் அந்த செங்கல் திருடனுக்கு மிகப்பெரிய தண்டனை காத்து கொண்டு இருக்கிறது. வெயிட் பண்ணுங்க, ரொம்ப அவசரப்படாதீங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்கள் உங்கள் குடும்பத்தையே கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுக்கு எலெக்ஷனுக்கு அப்புறம் விஷயங்கள் மலரும், நடக்கும். நீங்கள் தயவு செஞ்சு பார்த்துங்க.
ரொம்ப நன்றி சார். Janam Tamil வாயிலாக பல முக்கிய தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
மிக்க நன்றி. நன்றிம்மா.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.